சிவாய நம, சித்தாய நம. நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். சாமி ஆடும் பெண்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த ஆடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சாமி ஆடக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன வலி, மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் நிறைந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் இந்த ஆடியோ பதிவு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆடியோ பதிவை கேட்டு உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்கள், கேள்விகளுக்கான தீர்வை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரம் சாமி ஆடும் பெண்களை மக்கள் பார்க்கும் சில கண்ணோட்டங்கள் குறித்தும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சாமி ஆடக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டப்படுவாங்க தங்களை மக்கள்கிட்ட நிரூபிக்கிறதுக்காக. நாங்கள் சரியாக தான் இருக்கோம், உண்மையாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நிறைய பிரயத்தனங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு மனசில் வலி இருக்கும். நம்ம எதிரில் நின்று பேசுகிறவங்க நம்மளை ஒரு ஆராய்ச்சி பார்வையே பார்க்குறாங்க, ஒரு முழுமையான ஒரு பார்வை அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கிறத அவங்களால உணர முடியும். ஏன் இந்த ஆராய்ச்சி பார்வை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான கேள்வி இருக்கும். இப்போ ஒரு சாமி ஆடக்கூடிய பெண் கிட்ட ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்கன்னும் பொழுது உள்ளுக்குள்ளே அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க இல்லறத்தில் இருக்காங்களே, இல்லறத்தில் இருக்கும் பொழுது தெய்வம் இவங்க உடம்புல தங்குமா, இவங்க என்ன மாதிரி ஒரு இன்ட்யூஷனில் இந்த பதிலெல்லாம் சொல்கிறாங்களா, இவங்க பணத்துக்காக சொல்கிறாங்களா, இல்லை இவங்க ஏதாவது ஒரு பெயர் புகழுக்காக சொல்கிறாங்களா, என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இவங்க இதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே தான் அந்த எதிரில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வாகுமா அப்படிங்கிற ஒரு அறநம்பிக்கையோடையும் இருப்பாங்க. இதை சொல்லக்கூடிய பெண்களும் அந்த இடத்துல இவங்க இப்படிப்பட்ட நிலையில தான் இருக்காங்கங்கிறத முழுமையாக உணர்ந்தும் இருப்பாங்க. தன்னை நிரூபிக்கவும் முடியாமல், அதே நேரத்தில் இதை விட்டு விலகவும் முடியாமல் ஒரு சிக்கலான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இதையெல்லாம் தான் நாம் இன்றைக்கி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த குழப்பங்கள் எல்லாமே விடுபட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது அம்மனின் பலவிதமான அவதாரங்களில் கருமாரி அப்படிங்கிற ஒரு அவதாரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மனுடைய வெட்டப்பட்ட தலை, இதை ஒரு புராண கதைகள் மூலமாக நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அந்த கதையை நாம் இன்னொரு பதிவில் பார்ப்போம். இப்போ இந்த சப்ஜெக்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அம்மனுடைய வெட்டப்பட்ட தலையானது இரண்டு பாகங்களாக பிரிஞ்சிருக்கும். உடல் வேறு, தலை வேறு இருக்கும். இந்த உடலில் இருக்கக்கூடிய தலை ஒரு சாதாரண சராசரி பெண்ணினுடையதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் உடல் இல்லாத இந்த தலை அம்மனின் தலையாக சொல்லப்படுது. அதாவது இரண்டு துண்டாக வெட்டப்பட்ட இந்த உடலும் தலையும் வெவ்வேறு டைரக்ஷனில் செயல்பாட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அதிசய ரூபத்தை எதுக்காக அம்மன் பக்தர்களுக்கு கொடுத்துருக்காங்க, இது மூலம் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ யார் ஒருவர் சாமி ஆடுறாங்களோ, ஒரு சாதாரண ஒரு பெண் இருக்காங்க, ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்காங்க, ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு சாமி அருள் வருது, சாமி ஆடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மூணு வகையாக நீங்கள் வந்து பிரித்து பார்க்கலாம். இதில் முதல் வகை, இந்த ஜென்மத்தில் அவங்க ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி இருந்த அவங்களுடைய பல ஜென்மங்களில் அவங்க தெய்வத்தோட தொடர்பு வச்சவங்களாக இருப்பாங்க. இந்த பிறவியில் ஒரு சில காலகட்டங்களை கடந்ததுக்கு பிறகு அந்த தெய்வீக அருளானது அவங்களுக்கு சித்தி ஆகுது. அப்படி சித்தி ஆகும் பொழுது அம்மனுடைய அந்த தலைபாகம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் வந்து தான் ஒருவருடைய தலையில் உட்காரும். நெத்திக்கு மேலே, மூக்குக்கு மேலே ஒரு தலையில் ஒரு பகுதியை அது வந்து எடுத்துக்கும். அங்கே தான் வந்து அந்த தாய் வந்து உட்காருவாங்க. இதனால் அவங்களுடைய உடல் வந்து இந்த வண்ணாத்தி கதை நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லையா, அம்மனுடைய அந்த உடலில் இருக்கக்கூடிய தலை வந்து ஒரு வண்ணாத்தியினுடைய தலை அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. ஸோ அந்த உடலுக்கு சொந்தமான முகம் வந்து வேற, அந்த தலைக்கு சொந்தமான உடல் வந்து வேற. இப்படி ரெண்டுமே வெவ்வேறு டைரக்ஷனில் உள்ளது. இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கான கதைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைய இதிகாசங்களில் இருக்குது. இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற கருத்து வந்து உங்களுக்கு புரியும். அதாவது அம்மனுடைய தலைபாகம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அந்த பக்தரனுடைய அருளில் வந்து உட்காரும். அவங்க தலையில் வந்து உட்கார்ந்து அதுதான் வந்து அருள்வாக்கு சொல்கிறதாக இருக்கட்டும், ஒரு ஒரு சாமி ஆடுறதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, அம்மனுடைய தலைபாகம் இந்த சாமி ஆடும் பெண்ணின் தலையில் வந்து அமர்ந்துக்கிறதுனால தான் இந்த நிகழ்வு வந்து நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு ரகம் வந்து இருக்குது. முழுமையான சந்நியாச நிலை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, முழுமையான துறவரம், இல்லறத்தை எல்லாமே விட்டுட்டு துறந்து சென்ற ஒரு துறவர நிலைக்கு போகும் பொழுது சிவமாக மாறிடும். இந்த உடல் வந்து சிவம். சிவம்னா என்னென்னா சவம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாமே இறந்து போய் புலன்களின் இச்சைகள், புலன்களின் தேவைகள் எல்லாமே, பற்றுகள் எல்லாமே அறுந்து போய் முழுமையாக இந்த உடலானது சிவமாக மாறி போகும். சிவமாக மாறினதுன்னா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா சவம்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். சவம்னா டெட் பாடின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த உடலானது ஒரு சவநிலை அப்படிங்கிறத தான் சிவநிலைன்னு நான் சொல்கிறேன். சவநிலைக்கு இந்த உடல் போயிருச்சு அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய அம்மனும் உடலில் இருக்கக்கூடிய சிவனும் சேர்ந்து செயல்படும் நிலையானது துறவர நிலைக்கு போனதுக்கு பிறகு கிடைக்கும். துறவர நிலைக்கு ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா முழுமையான ஒரு தெய்வீக நிலையை அடைய முடியும். இப்போ சாமி ஆடுறது எதனால் அப்படிங்கிறது பார்ப்போம். அவங்க எல்லா நேரத்துலையும் சாமி ஆட மாட்டாங்க. எப்போ அந்த ஒரு கொட்டு சத்தம் கேட்குதோ, அந்த சாமியினுடைய பாடல்கள் கேட்குதோ, ஒரு கோயிலாக இருக்கட்டும், அதாவது ஒரு திருவிழா நடக்கிற இடமாகட்டும், எங்கே அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கோ, அதாவது அந்த தூண்டுதல் அதிகமாக இருக்கும், அப்போ தலையில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் வந்து கண்களை வந்து திறக்கிறதாக சொல்லப்படுது. அப்போ கண்களை திறந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு திருவிழா நடக்குது, தனக்கான ஒரு திருவிழா நடக்குது, தனக்கான ஒரு கொட்டு சத்தம் கேட்குது, பக்தர்கள் தீ மிதிக்கிறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்கன்றதை பார்க்குறப்ப தன்னை மறந்து அந்த பெண்கள் வந்து ஒரு பொது வெளியில் தன்னுடைய ஆடைகள் விலகுவதை கூட உணராத ஒரு நிலைக்கு போய் இந்த ஆன்மீக தெய்வீகமான ஒரு அருளாட்டத்தை வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறத சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அம்மனே வந்து ஆடுறதாக எடுத்துக்கணும். விபூதியை எடுத்து நெத்தியில் வச்ச உடனே சாமி மலை ஏறிடுது, அப்படியே மயக்கம் வந்து விழுந்துடுறாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி கண்களை திறந்து ஒரு அருள் வந்து ஆடிட்டு இருக்கும் பொழுது, அதாவது தலையில் இருக்கக்கூடிய அம்பாள் தன்னுடைய கண்களை திறந்து அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மயங்கி ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியரோ ஒரு குருவோ பூசாரியோ ஒரு விபூதியை நெத்தியில் இடும் பொழுது அது மயங்கி கீழே விழுறாங்க, அந்த நிலையிலேருந்து மாறிடுறாங்க. அப்போ என்ன நடக்குது அந்த இடத்துலன்னா, திறந்திருக்கும் விழிகளை அம்மன் மூடிக்கொள்கிறாள் அப்படின்னு அர்த்தம். தலையில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் விபூதியை வச்ச உடனே தன்னுடைய கண்களை மூடிக்கிறா, போதும் அப்படின்னு சொல்லி மூடிக்கிறா. அதனால் அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு நின்று போயிடுது, திரும்பவும் ஒரு நார்மலான நிலைக்கு வந்துடுறாங்க. இதை தான் காலங்காலமாக சொல்ல தெரியாமல் புரிஞ்சிக்க தெரியாமல் பலவிதமான கட்டுக்கதைகளை சொல்லிக்கிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணி கேலி பண்ணி அவமரியாதை பண்ணி பேசி அவங்கள மன உளைச்சலுக்கு மக்கள் ஆளாக்குறதும், தன்னுடைய நிலையை உணர முடியாமல் சொல்ல முடியாமல் இந்த அருளாடும் பெண்களும் வந்து கஷ்டப்படுறதும் காலங்காலமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த உண்மையை நீங்கள் உங்கள் உள்ளுக்குள்ளே உணர்ந்தீங்கன்னா இதில் இருக்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு கேள்வி வரும், அப்போது கருமாரி மட்டும்தான் உடலில் வருவாங்களா அப்படின்னு. நிச்சயமாக இல்லை. இந்த தலையானது அம்மனின் அவதார தலை. எந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த வடிவமாக இந்த தலையை மட்டும் அம்மா வந்து எடுத்துப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பெண்களும் அருளாடக்கூடிய பெண்கள் வந்து இனிமே தைரியமாக நிம்மதியாக சுதந்திரமாக இருங்க. உங்களுடைய உடலை நீங்கள் பேணி பாதுகாத்து ஒரு சுத்தபத்தமான நிலையில் வந்து வச்சுக்கோங்க. இந்த உடலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனமும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நிம்மதி நிலையும் வந்து தொடரும். உடலை நீங்கள் அசுத்தமாக ஆக்கிக்கிட்டீங்கன்றப்ப மட்டும்தான் உங்களுக்கு தனிப்பட்ட சில மனவேதனைகள் இருக்கும். அதனால் தைரியமாக அம்மனின் அருளாடும் பெண்கள் தன்னுடைய உடலை தன்னுடைய வாழ்க்கையை தைரியமாக அம்மனுக்கு நீங்கள் தாரவாத்து கொடுத்துடலாம். அம்மன் இதனால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்கிறதுக்கு வேண்டிய சக்தியை வந்து கொடுப்பாங்க. அதே நேரம் இல்லறத்தில் இருக்கீங்க, முழுமையாக அதில் போக முடியல, இல்லறத்தையும் வந்து நடத்தணும் அப்படின்றப்ப அம்மனுக்காக இருக்கக்கூடிய திதிகள் முக்கியமான விரத நாட்களில் நீங்கள் சுத்தமாக இருந்து உங்களுடைய உடலை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அம்மன் அருளாடுறவங்க சில பேர் வருஷத்துக்கு வருஷம் தீ மிதிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. பூக்குழி திருவிழாவில் தீ மிதிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. அப்படி நீங்கள் வருஷம் வருஷம் பூக்குழி இறங்குறப்போ உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தோஷங்களும் உங்களை விட்டு போயிடும். அதனால் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இதில் சில முக்கியமான ஒரு குறிப்பு வந்து இருக்குது. கன்னி தெய்வங்களும் காளியும் கொஞ்சம் வேறுபட்ட வடிவங்களாக இருக்குது.
கன்னி தெய்வத்தை ஒருத்தருக்கு வழிபாடு செய்கிறாங்க, கன்னி தெய்வம் ஒருத்தர் மேலே வருது அப்படின்னா அதனுடைய செயல்பாடு முறைகள் வந்து கொஞ்சம், அதை நிர்வகிக்கிற முறைகள் வந்து கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். அதே நேரம் காளி ஒருவருனுடைய உடலில் வராங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு துறவரம் எடுத்த ஒரு உடலுக்கு தான் காளி வந்து வருவாங்க. அந்த உடல் வந்து சவநிலைக்கு போனதுக்கு பிறகு தான் அந்த உடலில் காளி வந்து தங்குவாங்க. காலத்தை வென்ற இந்த காளி, காலத்தின் அதிபதியான இந்த காளி, காலத்தில் இருக்கக்கூடிய இந்த உடல் சவம் நிலைக்கு சென்ற பிறகு தான் காளி வந்து ஒருத்தருனுடைய உடலையும் சேர்த்து எடுத்து தலையையும் சேர்த்து எடுத்துப்பா அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு குறிப்பு. இது பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் சொல்கிறேன். சிவாய நம, சித்தாய நம. வணக்கம்.